ஒரு காசுக்கு எத்தனை நான் சொல்றீங்களா காசு வச்சிருக்கேன் நிறையா காசு வச்சிருக்கேன் சொன்னீங்கன்னா அது பாருங்க ஆயிரம் ரூபாய் காலைக்கா காசுக்கு நாலாயிரம் கத்திரிக்கா ஒரு காசுக்கு எத்தனை கத்திரிக்கா இந்த கணக்கெல்லாம் நாலு வயசுக்குள்ள போட்டு நாலாயிரத்துக்கு முடிச்சிட்டு அப்புறம் அங்க போனோம் அங்க போனோம்னா ஆறு ஏழு எட்டுக்கு ரெண்டே ரெண்டாயிரம் ரூபாய் ஃபீஸ் ஒன்பது பத்து பதினொன்றுக்கு அஞ்சு ரூபாய் ஃபீஸ் இப்போ வரும்போது எனக்கு டோட்டல் பண்ணி பார்த்தேன் முன்னூத்தி அறுபத்தஞ்சு ரூபா ஐம்பது பைசா எனக்கு வந்து எஸ்எஸ்எல்டி முடிக்கிறதுக்கான செலவு முன்னூத்தி அறுபத்தஞ்சு ரூபா ஐம்பது வைசா இப்போ காட்சி பையனை பிரிக்கி சேர்த்தவங்களுக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய் கேட்குறாங்க கட்டணம் பண்ணி பாருங்க பைத்தி முடிச்சு தான் நினைச்சு பாருங்க முன்னூத்தி அறுபத்தஞ்சு ரூபா ஐம்பது வைசாலும் நான் ஸ்கூல் பையனில் முடிச்சுட்டேன் அங்கே ஒரு கிளைமாக்ஸ் வந்தது படிக்கும் போது அம்மா பழக்கம் போல காடு வேலை பார்த்துட்டு இருக்காங்க அஞ்சு காலத்துல ஃபீஸ் மாசத்துக்கு கட்டியாச்சு மந்த்லி ஃபீஸ் கட்டியாச்சு ஒரு ஒரு பாலம் கழிச்சு தலையை என்னடா என்னடான்னு கேட்டாங்க பதினோரு ரூபா ஐம்பது வருஷம் இது என்ன இளவு அப்படின்னாங்க இது வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுதணுமாமா பொது பரிச்சயமா அதுக்கு அப்போ உயர் இடத்துல நீ அப்படி கொடுத்து அதுக்கு ஒரு பதினொன்று ரூபா ஐம்பது வருஷம் பேரடி கட்டி கொடுத்தாங்க பேங்க் எல்லாம் கிடையாது சட்டிக்குள்ள வந்து ஒரு மஞ்சள் தண்ணி சுற்றி வச்சிருப்பாங்க அதை எடுத்து அம்மா கொடுத்தாங்க இப்ப ஒரு பாலம் கழிச்சு போய் பின்னாடி கை கட்டி நின்ன இப்போ என்ன மாப்பிள்ள வந்து நிற்கிறேன் என்ன விஷயம் அப்படின்னாங்க இல்லை இந்த ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று அஞ்சு ஆறு வருஷம் படித்தா பசங்க ஒரு இருபது பேர் பொண்ணு ஒரு அஞ்சாறு பேர் பள்ளிக்கு டீச் பண்ண வார்த்தை ஒரு ஆறு ஏழு பேர் ஒரு ஸ்வீட் காரை காட்டி ஒரு குரூப் ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கணும் அஞ்சு ஒன்று கொன்னே போடுவேன் அஞ்சுக்கு வண்டிக்கு வந்துச்சு ஒன்றா செத்து போச்சு ஒரு ஒரு பையன் சேர்த்து போச்சு பொண்ணு செத்து போச்சு ஒன்றா பிள்ளைக்கு செத்து போயிட்டான் ஒரு பொண்ணு அஞ்சாறு குழந்தை கொன்னே போடு பையன் என்ன பழைய பெருசாமல் வந்துட்டேன் அன்னைக்கு போய் அந்த எல்லாரும் போனாங்க என்ன மாதிரியே ஊறப்படுச்சுவே நான் ரேங்க் போர்த்துட்டேன் விட மாட்டாங்க ராட்ச சபையில முன்னாடி மூணு பேர் உடவே மாட்டேன் என்ன முக்கினாலும் விட மாட்டாங்க போர்த்துடாங்கிட்ட கஷ்டப்பட்டு போடுச்சு அந்த ஒன் டூ த்ரீலையும் ரெண்டு பேருக்கு வீட்டில் கையில் காசு கொடுக்கல ஒரு மூணு மூன்று மணிக்கு எல்லாம் பெஞ்ச் போட்டு ரெடி பண்ணிட்டாங்க நான் மூணு பேர் வெளியே உரப்பா தூக்கி தோண்டு போட்டு எங்கெல்லாம் போறீங்கன்னாங்க வீட்டுக்குன்னா ஃபோட்டோ வந்தாங்க அது காசு கொடுத்தவங்களுக்கு அப்படின்னா ஓ காசு கொடுக்கலையோ அப்படின்ட்டு பரவாயில்லப்பா ஃபோட்டோவில் நின்று போனாங்க அது கேவலமா இருக்குது நம்ப மாட்டேங்க எங்க குரூப் போட்டோ யாரு வீட்டு இருந்தாலும் நான் பார்க்க மாட்டேன் இப்ப எங்களுக்கு குரூப் போட்டோ வச்சுதான் நான் எனக்கு கண்டு இருட்டே இருந்தேன் உங்களுக்கு குரூப் ஃபோ பார்க்க மாட்டேன் நம்பவே மாட்டேங்க ஐம்பது ஆண்டுகள் வந்து நான் குரூப் போட்டோ பார்க்கவே இல்லை இப்ப நான் வந்து எங்க காலத்து இப்ப டிஜிட்டல் கேமரா வந்துருச்சு நான் வாழ்ந்த காலத்துல வந்து